அன்புள்ள அடியார்களுக்கு மீண்டும் ஒரு வணக்கம். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கதிராமத்தை நோக்கிய சன்னதியிலிருந்து கதிராமத்தை நோக்கிய பாத யாத்திரை ஆரம்பித்து முப்பத்தி ரெண்டாவது நாள் மட்டக்களப்பில் உள்ள கல்லடி பேச்சியம்மன் என்று அழைக்கப்படுற ஒரு அருள்மிகு ஆலயத்தில் நாங்கள் அமர்ந்திருக்கோம். அந்த நேரத்தில் நான் இந்த யாத்திரையில் பார்த்து கொண்டு வந்த ஒரு ஒரு நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபா ஐயாண்டில்னு சொல்லப்படுற ஒரு ஐயா. அவர்கிட்ட நான் அவர்கிட்ட அனுபவங்களை கேட்கணும் யோசிச்சு நான் கேட்கிற நேரத்தில் பதிவு செஞ்சால் எனக்கும் என்னை போல ஆசை உள்ள இந்த சம்பந்தமான ஆசை உள்ள கன பேருக்கும் இது பிரியோசனப்படும் என்ற நோக்கத்தில் இந்த அனுபவத்தை கேட்க பதிவு செஞ்சு நான். அப்போ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அவர் சபா ஐயாண்ட பேர் தான். மிச்ச விஷயத்தை எனக்கு தான் கேட்க போகிறேன். வணக்கம் சபா சாமி, எப்படி இருக்கீங்க? ரைட், யாத்திரை எப்படி போகுது இது வரைக்கும்?
வணக்கம் வணக்கம் சார். இந்த யாத்திரையானது நீங்கள் நினைக்கிற மாதிரி எம்பெருமானை கூடிய விரைவிலே அணுகுவது கொஞ்சம் கஷ்டம்.
ஆ
இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு கூற வேண்டிய விஷயங்கள் பல இருக்கின்றன. அதில் சிலவற்றை உங்களுக்கு முன்னிலையிலே நான் தெரியப்படுத்தலாம் என்று நினைக்கிறேன்.
ம்
எனது யாத்திரையானது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது.
ரைட், ஓகே, ரெண்டாயிரத்தி பதினொன்று. ஓகே. ம்
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நாங்கள் யாத்திரையை போக வேண்டிய நினைத்து வரையில்லை.
ஆ
வற்றாப்பளை கன்னியம்மனுக்கு தரிசிப்பதற்காக நமது கிராமத்திலிருந்து வந்தோம்.
வந்தனீங்க. அப்போ அந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த யாத்திரையை பற்றி தெரியாது உண்டு,
அந்த நேரத்தில் யாத்திரையை போகிறவர்கள் எங்களுடைய பழைய மூதாதையர்கள் போயிருக்கிறாங்க.
கேள்விப்பட்டுக்கிறீங்க கேள்விப்பட்டுக்கிறீங்க. ஓகே.
இப்போ எங்களுடைய அம்மா கூட போயிருக்கிறார், நடந்து போயிருக்கணும்.
ஆஹா, ரைட்.
அதை நாங்கள் என்ன மாதிரி செய்கிறதுண்டா, சரி யாத்திரை போயிட்டு வந்துட்டா அவை இந்த போனுகளோ இல்லாட்டால் ஒரு ஒரு தொடர்பும் இல்லை.
தொடர்பு இருக்கா என்ன? இருக்காது.
அதை நாங்கள் அம்மாவை விட்டுட்டு இந்த கைராமத்தின் தீத்தம்பரு மட்டும் ஏங்கி கொண்டிருப்போம். என்ன மாதிரி நடக்குது, என்ன நட நடக்குது என்று ஏங்கி கொண்டிருந்த காலத்தில் கூட சில அந்த அப்போ போஸ்ட் கார்டுன்னு சொல்கிறது அதில் தான் கடிதம் வரும்.
வருவாங்க. ஆ ஆமாம், வேறுமா?
எங்கட ஊர் எங்கட இப்படி போய் சேர்ந்துட்டோம் என்று வேறு சாமிகளை பிடிச்சி தான் அவை அந்த கடிதங்களை போடுவேன்.
ஆஹா. ஆ இது இது எந்த எத்தனாம் ஆண்டு காலப்பகுதி?
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எண்பத்தி அஞ்சு அந்த காலப்பகுதி அந்த காலப்பகுதியில் இது நடந்தது, இதுகள் நடந்த கா இது.
அந்த காலப்பகுதி தான். ரைட் ரைட் ரைட், சரி. ம் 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 நடந்த காலம். ஓகே.
இப்போ இது முடிஞ்சு போர் முடிஞ்ச காலத்துக்கு பிற்பாடு தான் நாங்கள் இந்த யாத்திரையை ஆரம்பித்தோம்.
நீங்கள் போக முடியாது, போக முடியாது ஆரம்பிச்சு
போர் போர்க்காலத்தில் கூட இந்த யாத்திரை என்ன மாதிரி வந்ததுன்னா, போர்க்காலத்தில் கூட நீங்கள் எப்படி நினைக்கிறீர்களோ தெரியாது எங்களுக்கு.
தெரியாதோ?
போர்க்காலத்தில் போராடியவர்கள் யாழ்ப்பாணத்திலே உள்ள இந்த கதிராம பாத்திர பாத யாத்திரியர்களை இங்கே, அதாவது தங்களை கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்து இங்கே ஏற்றி வந்து யாத்திரையை செய்ய விட்டுருக்காங்க.
ஓ ஓ C ah right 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 right. அந்த நேரம் என்ன? ம் வரையிலாது, நிறைஞ்ச இடங்கள்.
அந்த காலத்தில் வரையிலாது கட்டுப்பாடுகள் நிறைஞ்ச இடம், கடலால் அல்லட்டா தங்களை பாதைகளால் கொண்டு வந்து இங்கே யாத்திரையை மேற்கொண்டு திரும்ப பஸ்ஸுகளை ஏற்றி அந்த மாதிரி அனுப்பியிருக்கிறார்கள்.
ம் ஆ ஏ அனுப்பி உதவி செஞ்சுக்கிறாங்க.
அந்த யாத்திரையின் புனிதத்தை அறிஞ்சவர்கள் அறிஞ்சவர்கள் செய்திருக்கிறார்கள்.
ரைட் ரைட், சேர்ந்துருக்காங்க. ரைட்.
மற்றது நாங்கள் வந்த நேரத்தில் உங்களுக்கு எங்கட எந்த யாத்திரையை பற்றி சொல்கிறேன், த எந்த தனிப்பட்ட வந்து வற்றாப்பளைக்கு வந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ
வந்த இந்த யாத்திரையை கண்ட உடனே எனக்கு ஒரு ஆவல் ஒன்று வந்து முருகன்ட்ட போக முடியல.
சந்தோஷம், ஒரு ஆனந்தம். ஓ வந்துட்டு
அப்போ வீட்டுக்காரர் சொல்லிக்கிறேன், வீட்டுக்காரர் தான் அவ சொல்லி அவையோட எல்லாரோடையும் தான் வந்தேன்.
ஆ ஆ
நான் ஜெய் ஜெய் போக வேண்டாம், என்ன இந்த கைராமத்துக்கு நீ நடந்து போகிறோண்டா சும்மா விளையாட்டு இல்லை.
வந்துடுங்களா? ஆ சும்மாவையா?
நான் அவருக்கா இந்த முறை போய் என்ன உங்களுக்கு என்ன இடம் ஒரு ஒன்றும் இல்லை, நீங்களே ஏன் விழிக்கிறீர்கள்?
இல்லை. ஆ
இல்லை நான் அவருக்கா முருகன் என்ன எப்படி இருக்கிறான்னு பார்ப்போம், என்ன மாதிரியான நடவடிக்கை இது நடக்குதுன்னு பார்த்தா இந்த யாத்திரை எனக்கு நல்ல முறையில் பிடிச்சது.
பாப்போம் பாப்போமா. ஆ ஆண்டவரையா
அந்த காலப்பகுதியில் இப்போ சில சில பிரச்சனைகள் இருக்கலாம், அதுகளெல்லாம் யாத்திரையில் பிரச்சனை வர்றது வழக்கம்.
வரலாம் போகலாம். ஓகே வணக்கம். ம்
ஆனால் அந்த காலத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல்
ஓ ஓகே.
எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களுக்கு அந்த யாத்திரையை கொண்டு செலுத்தினவரையும் சொல்லணும்.
ஆஹா
அது அவர் என்றால் உங்களை காரைதீவில் இருக்கிற மகேஸ்வரன் சாமி என்று அவர் அவர் தான் அந்த யாத்திரையை இங்கே இருந்து ஆதியில் நாங்கள் அறிஞ்சது ஒரு ஒருத்தர் இருக்கிறார்.
ஓகே. சாமியாண்ட. ஓகே. யாத்திரையே செஞ்சுக்காரு. ஆஹா
அவர் யாருண்டா பேட்ரிக் சாமி என்று வெள்ளக்காரர்.
ஆ வெள்ளைக்கார சாமி வரான் என்ன?
அவைகள் என்ன தேவைக்காக இந்த யாத்திரையை செய்தனமோன்று எங்களுக்கு தெரியாது.
தெரியாது தெரியாது. ம்
அவை தங்கள் தங்கள் தேவைகளுக்காக எங்கள் சில பேரை பயன்படுத்தி இந்த யாத்திரையை மேற்கொண்டிருக்கலாம்.
ஓகே. மேற்கொண்டிருக்கலாம். ஓகே.
அந்த அதை நாங்கள் தவிர்த்து விட்டு தற்போ தற்போதைக்கு இவர் எப்படி போறார் என்ற பாதையை நோக்கி நான் உடனே இவருடைய வந்து சேர்ந்தேன்.
ம் ரைட். ஓகே. ம் ரைட் ரைட்.
இவருடைய வந்து இந்த யாத்திரையை மேற்கொண்டு அந்த வருஷமே உகந்தைய கழி உகந்தைக்கு அங்கால தான் இந்த யாத்திரை இந்த புனிதங்கள் எல்லாம் இருக்கு.
ஆ மகிமை இருக்காம என்ன? ம் ம் ம்
ஓ உங்களுக்கு எந்த நான் கண்ட புதினத்தை சொல்கிறேன், நான் கண்ட சில வரலாறுகளை சொல்கிறேன்.
ஓகே. ஆ ரைட்.
நான் யாத்திரைக்கு போய்க்க கூடித்தான் போகிறேன், எல்லாரோடையும் கூடித்தானே போகிறேன்.
ஆ ஆஹா கூடி தான் போகிறதோ?
ஒரு நாவலடிக்கு அங்கால் நாவலடி என்ற ஒரு இடம் இருக்குது.
ஆஹா
நாவலடியில் என்ற இடம், அதுக்கு உகந்த காட்டுக்குள்ள அதுக்கு அங்கால போய்க்க தனிச்சு போனோம்.
ஓ அந்த காட்டுக்குள்ளே இருக்குது. அந்த காட்டுக்குள்ளே. ஓ ஓ சி ஆ நாவலடிக்கு பிறகோ நாவலடிக்கு முதல்?
இஞ்சாலும் மக்கள் இல்லை, இஞ்சாலும் மக்கள். நாவலடிக்கு முதல் நான் தனிச்சு கொண்டேன்.
முதலா? சரி. ஆ தெரியாது.
இடம் தெரியாது, பாதை இருக்கு.
ம் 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 ஆ
போய்கொண்டு போய்க்கு ஒரு எரும மாடுன்னு தெரியும் தானே, அந்த எருமை குளுமாடு இப்படி ஒரு பக்கத்து ஒரு குளம், இப்போ இஞ்சால வத்தையெல்லாம் பெரிய மேடு.
ஆ எனக்கு குழுமாடில் தனி மாடு. ஆ ஆ ஆ
அப்போ அதில் அது நிமிந்து பார்த்து அது என்னன்னு தெரியாது.
ஆ சரி.
அப்போ நான் எந்த புத்தி வியூகத்தில் அந்த மரங்களுக்கு அப்படி அந்த மர பெரிய பெரிய மரங்களுக்கு அருகாலே போய் கொண்டிருந்தேன்.
மரங்களை பின்னால் போய். ஆ ஆ
போய் கொண்டிருக்க அதிசயம் இப்போ மயிர்குத்து உங்களுக்கு சொல்ல உடனே அந்த எனக்கும் அந்த குளுமாட்டுக்கும் இடையில் ஒரு மயில் வந்து நின்று
ஆண்டவரே. ஷி ஆ உணர்ந்து பா அது உங்களுக்கு மட்டும் தான் உணரக்கூடிய ஒரு பெரிய விஷயமா இருந்தது.
அப்போ அந்த அதிசயம் எனக்கு அந்த நேரத்தில் உணர்ந்தேன்.
உஃப். ஆ.
உணர்ந்து ஒரு கொஞ்ச நேரத்தில் பார்க்க குளுமாடு மாதிரி இல்லை, அது திரும்பிட்டு திரும்ப பார்க்க ரெண்டு பேர் போயினோம் முன்னால்.
ஆண்டவரே. ம் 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 ம். அடே ஆ சி
அப்போ எனக்கு அது ஒரு பெரிய ஒரு அதிசயம்.
அதிசயம் தானே உண்மையான.
எனக்கு பின்னால் வந்த ஆக்கள் ஒரு அதிசயம் ஒன்று இருக்கு.
ஆ
என்னென்னா, அப்போ நான் சரி என்று எனக்கு ஆக்கள் ரெண்டு சேர்ந்துட்டு தானே, யார் வந்தாலும் ஆக்கலாம், எங்கள் சொந்தக்காரர் சேரையிலே இங்கே சேர்ந்துட்டேன்.
சேர்ந்துட்டோம். அது ஆக்கள் வந்தாச்சு. ஒன்று யார் ஒரு ஆள். எஸ்.
அவையோட போய் கொண்டு இருக்க இன்னும் பின்னால் ஒரு சோடி குடும்பமாக வந்தவன் அவன் வரைக்க
ஆஹா. ஆ
இப்போ நீங்கள் முன்னுக்கு வந்துட்டீங்க, உங்களை ஃபைவ் பின்னுக்கு வர.
ஆ
அப்போ உங்களுக்கு உங்களை ஒரு ஆள் வந்து மறித்து கேட்குது, இந்தா இதில் ஒரு கொஞ்சம் காசு விடாது, இதை கொண்டு போய் நீ செலவழிச்சு இதான்
ஆ ஆ ஆ
செலவழிச்சு என்னவோ நீ போகிற நீ இந்த வழி வழி செலவுக்கு காணும், இதை கொண்டு போண்டு.
ப ப பாரு.
இது அவர் சொன்ன கதை, அவர் வந்து எனக்கு சொன்ன கதை.
ரைட். வந்து சொன்ன கதையா?
என்ன ஓ சரி என்று சொல்லி போட்டு இவர் சொல்லி இருக்கிறார். என்னண்டா அவா பின்னுக்கு வாங்க, அவாவை கேட்டு தான் நான் வாங்கணும்
ஆ ஆ ஆல்ரெடியா
சொன்னோடனே அவர் விட்டுட்டு காசும் கொடுக்கல, விட்டுட்டு.
போயிட்டேன் போயிட்டேன். ஆ
அதை அதுவும் ஒரு அவர் வந்து எனக்கு சொன்னார் இப்படி இப்படி பிரச்சனை என்று.
உண்மைதான். ஆ
நான் சொன்னேன், நீ அதுவும் முருகன் தான் வந்திருக்கிற உங்களுக்கு ஏதோ ஏதோ ஒன்றை தர தாரதுக்கு நினச்சிருக்கேன்னு அது பொறுக்க இல்லை.
வந்திருக்காரு. ஓகே ஓகே. ஏதோ ஒன்று கொடு நினச்சிக்கார் மிஸ் ஆயிருக்கு.
அவர் அப்புறம் வாங்கி அவர் போட்டார் தண்டபாட்டு.
அது சரி அது சரி. அவ்வளோ அவ்வளோதான். ம்
சரி நாங்கள் போவோம். இந்த அதிசயம் ரெண்டையும் நான் போன வருஷமே கண்டுட்டேன்.
சி
அப்போ நான் நான் யாத்திரைக்கு போன விடயங்கள் முருகனை என் மனதுக்குள்ளே நிறுத்தவில்லை. அவர்கிட்ட காசு பணத்தையோ அல்லாட்டால் எங்களை குடும்பத்தை காப்பாற்று என்று சொல்லியல்லோ, நீ என்னோட இருந்தால் காணும், நீ மட்டும் என்னக்குள்ளே இருந்தால் அது எனக்கு போதும், இருந்தால் போற இன்னும் வராதுதான், வேற அவர் விட மாட்டார்.
கேட்கல என் ஆ ஆ ஆ கே கேட்க காணும். ம் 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 வராது. சரியா விட மாட்டாரா? சரி உண்மைதான்.
நான் காசு இல்லாட்டா எனக்கு ஒரு டிராக்டர் வேணும், இல்லாட்டா ஒரு வா பெரிய பஸ் எடுக்கணும், இல்லாட்டா வெளிநாட்டுக்கு போகணும்.
ம் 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 அதை விட இது பெரிய விஷயம் என்ன? ஆ இருக்கிறது பெரிய விஷயம்.
ஆ அதை விட இந்த மனதுக்குள்ளே அவர் இருந்தார் என்றால் அவ்வளோ காணும்.
சரியா வந்து அது சரி.
அதை நினைச்சு தான் நான் யாத்திரை செய்யறேன். வேறு என்ன கேட்க புரியுது சொல்லுங்க.
ரைட். இப்போ உங்களோட யாத்திரைகள் இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்படி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க. ஸ்டார்ட் பண்ண முதல் வருஷமே உங்கள்கிட்ட நல்ல அனுபவங்களை பெற்றுக்கொண்டீங்க. அது உங்கள்கிட்ட அது உங்களுக்கே மட்டும் நீ வாயாளர் சொன்ன என்னத்தை நாங்கள் ஃபீல் பண்ணால் உங்களுக்கு அந்த நேரத்தில் உணர்ந்திருக்க வேண்டிய பெரிய விஷயம்.
அனுபவம் அவ்வளோ. ஆ
இப்போ அதுக்கு பிறகு வந்த யாத்திரைகள் கன விஷயங்கள் மாற மாற்றங்கள் நடந்திருக்கலாம், இது நடந்திருக்கலாம். இப்போ புது புது அடியார்களை நீங்கள் சந்திப்பீங்க, பழைய அடியார்கள் கன பேர் இப்போ இருப்பினம் இல்லாமல் இருப்பினம். ஸோ இப்போ இருக்கிற யாத்திரை முந்தி இருக்கிற யாத்திரையோட ஒப்படைக்க எதுவும் வேறுபட்டு இருக்குதா?
ஓ இப்போ இருக்கிற யாத்திரைக்கும் முந்தி இருக்கிற யாத்திரைக்கும் வேறுபாடு நிறைய உண்டு.
ஆஹா.
என்னென்னா இப்போ இருக்கிற யாத்திரை களியாட்ட விழாவாக சில பேர் போய்கொண்டிருக்கும்.
அப்படியே போய்க்கணும். Okay okay.
உங்களுக்கு நான் யாத்திரையை அந்த புனிதமானதை இப்படி சொல்றது எனக்கு ஒரு பாவம்,
ஆ ஆ ஓகே ஓகே. விளங்குது விளங்குது. ம் ம்.
அது ஒரு பாவமான செயல்.
ஆ விஷயம். ஆ
இருந்தாலும் கூட நீங்கள் இப்போ கேட்கிறபடியே நாங்கள் சொன்னோம்.
சொல்லதும்.
இது அந்த நிகழ்வுக்கான காலம் நேரங்கள் எல்லாம் அந்த காலத்திலே என்ன மாதிரி நடந்தது என்றால், இத்தனை வயதுக்குள்ளதான் யாத்திரைக்கு செல்லலாம்.
ஓகே. வேறு செல்லலாம். ம் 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 ம்.
அப்போ நாற்பத்தஞ்சு வயதும் இல்லை, அறுபது வயதுக்கு மேற்பட்டாக்கெல்லாம் யாத்திரையை செய்யலாம் என்ற ஒரு இது அந்த காலத்தில் இருந்திருக்கு.
ஆ போகலாம் என்ன சி. ஆஹா ஆ இருந்து இருந்து ஆஹா ஆஹா
நாங்களும் யாத்திரை செய்ய அந்த இவர் சொன்னார், அவர் யார், இந்த மகேஸ்வரன் சாமி சொன்னார், நாற்பத்தஞ்சு கடைசி ஐம்பது வயதுக்கு மேற்பட்டாக்கள் தான் நான் எடுப்பேன், மிச்சாக்களை எடுக்க மாட்டேன்.
ஆ எடுக்கலாம்டா. ம் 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 ம்.
என்னென்னா பாடசாலை பிரச்சனைகள், அதுகள் இதுகள், குடும்ப பொறுப்புகள் இருக்கும்.
வேறு. ம் ம்.
அறுபது வயது அந்த கா நாற்பத்தஞ்சு வயதுக்கு மேற்பட்டவைக்கு குடும்ப பொறுப்பு நிறைய உண்டு.
உண்டு உண்மைதான்.
இருந்தாலும் அவை அந்த பொறுப்புகளை விட்டு விலகியவர்களாக எங்கள பக்கத்துக்கு வருவாங்க.
வரலாம்.
ரெண்ட விதிமுறைகளை தான் அந்த நேரத்தில் கொண்டு வந்தோம்.
கொண்டு வந்து.
இப்போ மற்றது இன்னும் ஒரு யாத்திரையில் புனிதங்கள் நிறைய இருக்கு.
ஆ
நாங்கள் செய்கிற புனிதத்தில் சில சில புனிதங்கள் வேறு, ஒழிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு.
ஆ ம் இருக்கா?
சாப்பாடு சாப்பிடலாம், டீயை குடிக்கலாம், இதுகெல்லாம் எங்களுக்கு தேவையான சாமான் அல்லாது அதுக்கு அப்பாற்பட்டவை எதுவும் பாவிக்க கூடாது.
ஆ ஆ தேவை. ஆ ஆ ஆ ஆ ஆ வேறு ஏதாவது தேவை தே தேவை. Okay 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 right. அது சரி.
அதை பாவிக்கிறது இறைவனுக்கு செய்கின்ற, நாங்கள் தேடி போகிற பலனை அடைய போகிற விஷயத்துக்கு செய்கின்ற துன்பம், அது பயனற்ற விஷயம்.
ஒரு பயனற்ற விஷயமா அமைஞ்சிடும் என்ன விஷயம். ம் ம் ம்.
நாங்கள் தேடி போகிறதுல எந்த விதமான பிரயோஜனமும் அதில் இல்லை.
இருந்துடா. அது சரி.
நான் வெளியே சொல்கிறேன், நான் இதுகள் பாவிக்காத ஆளானபடியே இவர் சொல்கிறார் என்று இல்லை, அதில் இல்லை.
உண்மைதான். ஆ உண்மைதான்.
நானே இதுகள் எல்லாம் மது அதுகள் எல்லாம் அருந்திய ஆக்களோட கனவேரோட புழங்கி இருக்கிறேன்.
ஆ ஆ
அவைக்கு சொல்லியிருக்கிறேன், எங்களோட பரியணும் அவைக்கு சொல்கிறேன், அவை அந்த இதை உணர்ந்திருக்கணும்.
ம் ம்.
சில பேர் சில பேர் என்ன உணர இல்லை, உணரக்கூடிய தன்மை பெற வேணும்.
ரைட் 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 ரைட். உணர என்ன? ஆஹா. வேறம் வேறம் வேறம்.
வந்தால் இந்த யாத்திரை புனிதமாக போகும்.
புனிதமாக. ம் ம் ம்.
ஆனால் இப்போதைய யாத்திரையை நாங்கள் புனிதம் இல்லாவிட்டாலும் கூட இப்படி ஒரு யாத்திரை எங்களை வரலாற்றில் தமிழனுக்கு கிடைக்காது.
கிடைக்காது. பெரிய விஷயம் என்ன? ம்.
அந்த கிடைக்காத யாத்திரையை செய்கிறதுக்கு எங்களுக்கு எப்படியோ நிறைய ஆட்கள் வேணும்.
வேணும் வேணும். ம் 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 ம்.
அவையை நாங்கள் தவிர்த்து விட்டோம்னா யாத்திரை செய்யல.
செய்யலாம். உண்மைதான்.
அந்த காலகட்டம் ஒன்று இருக்கு.
ஒன்றுதான் உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
இப்படி செய்கிறானே இவர் யாத்திரைக்கு வரமாட்டார் என்று இவனை சொன்னால் போடுவனேன்னு சொன்னால் எங்களுடைய யாத்திரை நின்று.
நன்று. அது சரி. ம்.
உலக நாட்டிலே இல்லாத ஒரு புனிதமான யாத்திரை.
ஒரு பெரிய விஷயம் என்ன? உண்மைதான்.
யோசிச்சு பாருங்க, உலக நாட் ஆ
ம் ம். எத்தனை கோயில் எத்தனை கோயில்கள் தாண்டி வரோம், எத்தனை விஷயங்கள், இவ்வளோ தூரம் நடந்து வரோம், இவ்வளோ கோயில்கள் தாண்டி வரோம், இவ்வளோ வரலாறுகள் கேட்டு வரோம்.
இவ்வளோ ஆலயங்களை தாண்டி வரோம், சிறப்பான ஆலயங்களை தாண்டி வரோம்.
ம் ம்.
இன்றைக்கு சில ஆலயங்களுக்கு போகலை, சில ஆலயங்கள் இருக்கு.
ஓ,
நாங்கள் நாங்கள் போன வருஷங்களில் இந்த தாந்தாமலை என்ற ஒரு இடம் இருக்குது.
இடம் இருக்கு என்ன? தாந்தாமலை முருகன்
அதெல்லாம் புனிதமான முருகன் புனிதமான ஒரு இடம்.
சலம் சலம். ம்
அந்த இடத்தை போய் தரிசித்தால் உண்மையிலேயே முனிவர்கள் சித்தர்கள் இருந்த இடம்.
ம். இடம் என்ன? ம் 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 ம்.
ஓ, அதில் ஆறுகள் போ ஓடுது, கைராமத்தை பார்த்த மாதிரி இருக்கும்.
சரி, இடங்கள் இருக்கு.
அப்படியான நல்ல இடம். பதினாலு கிலோமீட்டர் இதில் இருந்து என்ன ஓ உள்ளே போய் வரோம்.
வாரப்பள்ளியிலேருந்து உள்ளே போய் வரணும் வாங்க என்ன? வரணும். ம் ம் ம்.
அப்போ அந்த தலங்களை தேடி மற்றது இப்போ தலங்களில் இப்போ மண்டூர் இருக்குது, முருகன் தலங்கள் நிறைய இருக்குத்தானே.
ஓ, இருக்கு இருக்கு, எனக்கு இருக்கு.
இப்போ நாங்கள்
பிரசித்தமான தலங்கள். ம்.
இதுகளெல்லாம் ஒரு சிறப்பான தலங்கள், இதுகளெல்லாம் ஒரு சிறப்பான அம்பாளாஜியின் ஒரு அவதாரம், அவதா ஒரு அவதாரத்தில் உள்ள இடங்கள்.
தலங்கள் தான் இது ஒன்று தான். ம். பாருங்க, மக்கள் இந்த நம்பிக்கைகள் கூட உள்ள இடமா இருக்கு. இதான் என்ன? ம் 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 ம்.
இது துர்க்கை அம்மன் அவன் ஒரு சின்ன ஒரு ஒரு பகுதி அவதாரம்.
சின்ன அவதாரம். ம்.
இப்போ அது இதுகளெல்லாம் நாங்கள் கண்டு கழிக்கிறதுண்டா சும்மா வரலாற்றில் லேசான காரியம் இல்லை.
காரியம் இல்லை. சரி,
இதெல்லாம் நாங்கள் மனதில் உள்ளத்தில் பதிஞ்சு இந்த ஆலயத்தை கும்பிட்டால் நினைச்சது நடக்கும்.
சுற்றி நடக்கும் தானே?
உள்ள நிறைவோடு அந்த பக்தி பரவசம்ன்றது மனதுக்குள்ளே எப்பவும் இருக்காது.
ம் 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 ம். ம். உண்மைதானே?
கூடின பக்தி பரவசம் ஒரு நேரத்தில் வரும்.
வரும் என்ன?
அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் நினைச்சு கும்பிடுறோம்.
கும்பிட்டோம் முடியா கும்பிட்டோம் என்ன? உண்மைதான்
திரும்ப நாங்கள் களியாட்டத்தை பார்ப்போம்.
உண்மைதான். கவனத்தை சிதற வைக்கிற காரியங்கள் எனக்கு.
திரும்ப திரும்ப என்ன பஜனை படிக்க கையை தட்டுவோம்.
அது சரியோ? ஓ ஓ ஓ ஓ. உண்மை.
பஜனை படிக்க அது பக்தி தான் இல்லையென்று இல்லை, அது களியாட்ட பயன், களியாட்ட தன்மையாக போகும்.
பக்தி தான் இல்லை, அது வேறு மாயம் வேறு மாயம் போகுது. அது சரியோ? தன்மையாக போகுது. ம் ம்
இறைவனுக்கு தேவாரம் பாடைக்கு ஒரு பக்தி வரும்.
ம் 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 ம். ஓ.
தேவாரம் ஒரு பக்தியில போகும், பஜனை ஒரு பக்தியில போகும்.
ம் ம் ம். பக்தியில் போகும். ம்.
இறைவனை நாங்கள் அடையணும் என்றால் இப்போ திருநாவுக்கரசர் ஆக்கள் தேவாரம் பாடி கதவை திறஞ்ச திறந்தவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் இல்லை என்று.
ஆ, இருக்கிறாங்க. ஓகே. ஆ ஆ.
அதே நிலை எங்களுக்கு ஒரு பக்கம் ஒரு பக்கத்தில் வரும்.
வரும் வரும்.
அதை பயன்படுத்தி விட்டோமே என்றால் இறைவனை அடைஞ்சிடலாம்.
கடிதம் ஆண்டவரையா
பயன்படுத்த முடியாமல் நாங்கள் களியாட்ட பக்கத்துக்கு திரும்பினோமோ அது வராது.
கவனங்கள் போயிடும்.
கவனங்கள் அந்த திசைக்கு மாறும்.
ம் ம் ம். ஆ சரி.
வேற என்ன கேட்க போறீங்க?
வேறு இப்போ புதுசாக இப்போ இந்த இதை இதை பார்க்குறாக்கள் அல்லது இது தொடர்பாக எங்கள்கிட்ட உங்கள்கிட்ட கேட்குறார்கள், கிண பேர் இருப்பினும் தூரங்கள் எப்படி நடக்க போகிறோம் என்ற விஷயங்கள் எனக்கு இருக்கும். அப்போ அடுத்த முறை அதுக்கு அடுத்த முறை அதுக்கு அடுத்த முறைகளோ வரணும்னு யோசிக்கிற கன பேர் இருப்பினும் இப்போ புதுசாக வர்ற ஆட்கள் என்ன மாதிரி மனதோட என்ன மாதிரி என்ன மாதிரி தங்களை தயார்படுத்தி வரலாம் என்ற ஏதாவது அறிவுரை ஏதாவது இருந்தா?
ஓ ஓ, அவன் இப்போ புதுசாக வாரவே இப்போ தங்கள் மனதுக்குள்ளே யோசிப்பேன், இந்த கைராமம் இத்தனை கிலோமீட்டருக்கு அங்கால இருக்கு, நாங்கள் இப்படி போய் சேர்றது என்ற மனம் முதல் ஸ்டார்ட்லேயே இன்னைக்கு.
ஆ. இருக்கும். ம், ம்.
ஆனால் இன்னைக்கு அதுக்கு நாங்கள் கூற வேண்டிய விஷயம், இன்றைக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் இன்றைக்கு காலம் நடக்கணும்.
ஆ ஆ
அவைக்கு சொல்லணும் ஆறு கிலோமீட்டரா
அப்படி நடக்காது. அப்படிதான் சொல்லுவாடு எங்களுக்கு. ஓ ஓ அதான் முறையா
இல்லை, அது வளமே அதுதான் எங்களுக்கு, அதுதான் அந்த முறை. ஆறு கிலோமீட்டர் நடந்தது, இது இன்னொரு ரெண்டு கிலோமீட்டர் அப்போ இந்த இடம் சுற்றி சுற்றி வாரம் ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டு அவற்றை மனதை திடப்படுத்தி கூட்டி கொண்டு போகிறது தான் ஒரு அந்த யாத்திரைக்கு திறமான மனதை திடப்படுத்தும்.
இன்னும் கொஞ்சம் தரடுவாங்களா? ம் தயார்படுத்த. ம் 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 அது சரி, தரமாக இருக்கும். ஓகே ஓகே, திடப்படுத்தணும். ம் ம் ம்
பதினஞ்சு கிலோமீட்டர்னா அந்த வந்த வரத்திலேயே மனம்
கேட்டவர் பஸ் யோசிப்பார்.
பஸ்ஸுற மனம் வந்துடும், ஓடுவாங்க.
ஆ அது சரி,
இதுல இதுல அந்த புதுசா இன்றைக்கு வார மற்றது அவையும் பக்குவமா இருக்கும்.
இருக்கணும் என்ன. ம்
இன்னைக்கு நான் புதுசான வாரவைய கனவேற காண்றேன், பக்குவம் இருக்கு.
ம் ம் ம்
ஆனா அந்த பக்குவத்தை வேற திசையில திருப்பி
திருப்புறாங்கண்ணே. சரி சரி,
நீங்கள் என்ன பார்ப்பீர்கள்? நான் எல்லாரோட இந்த இந்த உறவுகள் நிறைய இதில் வாராங்க, எல்லாரும் பிறகு ஒருத்தரோடையும் நான் இருக்கிறேன் இல்லை பார்க்கணும்.
வராங்களா? ஓகே. ஆஹா ஆஹா
நீங்கள் எங்கேயும் நான் தனியாக தான் படுப்பேன்.
right right ரைட் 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 உண்மைதான்.
பார்க்குறீங்களா?
ஓ ஓ என்ன தனி தான் படிப்பீங்க என்ன?
தனியாக தான் படுப்பேன், தனியாக தான் உடம்புவேன், தனியாக தான் குளிப்பேன்.
ரைட் ரைட் ரைட். ஓ ஆமாம்.
நான் அந்த பக்குவத்துக்கு அவைக்கு இப்போ சில நேரம் கூப்பிட்டு சொல்லுவேன், இப்படி இப்படி பிரச்சனை, நீ கொஞ்சம் இதாக வாரது நல்லது, எவ்வளோ தான் சொல்லுவேன்.
ஆ ம் நல்லது. ஓ ஆ
சொன்னால் சரி சரி ஏதோ அவர் சொல்கிறாருன்ட்டு அவை எல்லாரும் தாங்களே கதைப்பேன்.
ஆ
நானும் இருந்தால் அந்த கதையை வெளிக்கே கேளிக்கையாக போடும்.
கேகே போயிடுமா? சரியா.
அப்போ அதுக்காக நான் ஒரு இப்போ அந்த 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 முறையில் தான் நான் இந்த யாத்திரையில பார்த்தேன்.
ரைட் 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 ரைட்.
அந்த முறையில் நான் பார்த்து வரேன்.
சரி சரி,
இந்த முறையெல்லாம் நான் யாத்திரைக்கு வேற எங்களோட ஊரில் உள்ள முழு பேரும் சொல்லுவேன், நீங்கள் காலம் தானே இவ்வளோ காலம் நடந்து போறியல், என்னது போறியல், இந்த இது உங்களுக்கு நீங்கள் ஏதோ நல்ல முறையில் தண்ணி குடிச்சு சாப்பாடு குடிச்சு ஏதோ சாப்பாட்டோட வாழ்றீர்கள்.
போயிட்டீங்க காரணம். ஆ இருக்கு. ஐயோ எல்லாம் இருக்கு. வாழ்றீங்க. சரி காணும்.
அதை இப்போ என்ன நான் சொன்னேன், இறைவன்கிட்ட நான் போகக்கூடிய தன்மை இருக்கு மட்டும் போனனாக இருந்தால் இறைவன் என்னை ஏதோ ஒரு வழியில படுக்கையில போடாமல்
போய் ஆ ஆ சரி. ம் எடுத்து கொண்டு போ.
என்னை நல்ல வழிக்கு கொண்டு போகும்.
உண்மைதான்.
இதில் கூடிய நான் அவருக்கு செய்யறது ஒன்று இதுதான், வேறு ஒன்றும் என்னால் செய்யல.
மறுபடியும் போகணும். அதான் உண்மைதான். வேற என்னத்தை நாங்கள் செய்ய முடியுமா? சரியா சரி.
என்னத்தை செய்யலாம் அவருக்கு? நான் போய்
ஆ உண்மை உண்மைதான். இதான் எங்களால் கொடுக்க முடிஞ்சேனே. ம்
வேல் வாங்கி தாரண்டா அவருக்கு வேல் கிடக்கு.
இவ்வளோ இருக்கு.
ஆனால் இந்த மனதிலே ஒரு புனிதம் ஒன்று இருக்கிற வழியாகத்தான் நான் இந்த வேலை வாங்கி கொண்டு போறது.
ம் ம்
வேலை வரும் கிடக்கு கையில், இல்லையன்று இல்லை.
ம் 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 ம்
அந்த உற்சாடம் என்ற மனதுக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன உற்சாகம்னா அவருக்கு நான் இது ஒரு கைமாற செய்யலாமோ என்ற நேர்த்திக்காக தான் அதை கொண்டு போய் கொடுக்குறது.
ம் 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 கொண்டு போய் தேவை தேவையில்லை.
இல்லாது அவருக்கு வேல் கொடுக்கணும் அவசரம். சரி, அவசரமே இருக்காது, ஒன்றுமே இருக்காது.
இருக்காது. ம் ம்
ஆலயத்தை கும்பிட்டால் இறைவன் ஏதோ தனக்கு ஏற்ற இதை கொடுப்பார்,
ஆ தருவான், கொடுப்பார். அது சரி, உண்மைதான்.
கொடுக்காம போக மாட்டார் எவருக்கும்.
போக போகிறதில்ல. ஆ
இப்போ என்ன, நாங்கள் இந்த கோடி கோடி சனங்க கிராமத்தில் இருக்கு எல்லாரும் வேண்டுதலுக்கு தான் போயிடும்.
போவேன் நம்ம
எல்லாருக்கும் வேண்டுதல் கொடுத்து தான் தீருவேன்.
தீருவார். அது சரி,
தீராம விட மாட்டார் தானே.
விட மாட்டேன். ம்
கடைசியாக போகிறவனுக்குமே ஏதோ இருக்கிறதுல கொஞ்சம் கொடுத்து தான் கொடுத்து தான் விடுவேன், கொடுக்காம போக மாட்டார்.
கொஞ்சம் இது கூட வச்சுக்கொள்கிறான் என்ன. ஆ ஆ ஆ ஆ உண்மைதான்.
நாங்கள் அவர் எங்களை தமிழ் கடவுள் இருக்கு மட்டும் கலியுகத்தில் கடைசி கூறு என்று சொல்லி சொல்லி
ம் கலியுக வரதான் இல்லையா? ம் சொல்லி நம்ம
இந்த இந்த இதுகளில் எல்லாம் அப்படித்தானே போகுது.
போதுமா?
கடைசி கலியுக வரதன் அவர்.
ம்
கடைசி கூறில் எங்களுக்கு எல்லாம் பெரிய துன்பங்கள் வரும்.
வரலாம். ம்
அந்த துன்பங்களை எல்லாம் சமாளித்து இருந்தமே என்றால்
ம்
எல்லாரும் நல்ல முறையில் நல்ல இதாக வாழலாம்.
வரலாம். ம் வேறு இன்னொன்று கேட்குறேன்.
வேறு என்ன கேட்க போறீங்க?
இப்போ நீங்கள் இந்த யாத்திரை தொடங்கினதுக்கு முதல் உங்கள் உங்களுடைய இந்த உங்களுடைய இந்த பழக்க வழக்கங்கள், மன விஷயங்கள், எண்ணங்கள், இதோட பிறகு இந்த யாத்திரை தொடங்கி ரெண்டு மூன்று நாள் யாத்திரை போன பிறகு உங்களுக்கு ஏற்பட்ட மன மாற்றங்கள், உங்களுடைய இந்த பக்குவ முறைகள் ஏதாவது உங்களுடைய இந்த மாற்றங்கள் ஏதாவது இருந்தால் சொல்ல முடிஞ்சால்?
நான் யாத்திரைக்கு முதல் முதலே உங்களுக்கு எந்த நிலப்பாடை சொல்லி இருக்கிறேன். இருந்தாலும் இனியும் இருக்கிறது நான் ஒரு எனது குலதை என்ற குலதெய்வம் பிள்ளையார்.
பிள்ளையார் கோயிலா? Right, okay.
நான் அந்த பிள்ளையாரில் நான் பதினோரு வயசுலேயே அந்த பிள்ளையார்ட்ட சரித்திரத்தை படிக்கிற இருபத்தொரு நாள் விரதம் என்று இருக்கு பிள்ளையார்.
ஆ ஓ, நான் பிள்ளையார் கதைன்னு சொல்கிறதா?
பிள்ளையார் கதை.
கதையா?
அந்த இருபத்தொரு நாள் விரதத்தை பதினோரு வயதிலேயே புத்தகம் வாங்கி படிக்கிறாள் நானாக இருந்தேன் அந்த ஆலயத்தில்.
படி. சரி, ஓகே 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 ஓகே.
அதில் இருந்து பிள்ளையார்ட்ட இது எனக்கு கூட பக்தி கூட.
பிடிக்கிறது. ம் ஓடு.
அந்த பக்தியின் நிமித்தம் தான் இந்த இந்த யாத்திரையை இப்படி செய்யலாமோ நினைச்சு போனேன்.
ஆ
மிச்சப்படி நான் இந்த இதுகளுக்காக அடுத்த விஷயத்துக்காக நான் வலிக்கிறேன்.
படிக்கிறது. ரைட்,
இந்த பக்தி அப்படித்தான் இருந்தது.
இருந்தது. Okay okay,
இப்பவும் அதே பக்தி தான் எனக்கு.
அவ்வளோதான். ம் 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 பக்தி இது முருகண்ட யாத்திரை,
பிள்ளையாற்ற முருகன் அவருக்கு முருகனுக்கு நான் செய்ய வேண்டிய ஒரு சின்ன யாத்திரை இது.
யாத்திரை என்னால் செய்யக்கூடிய விஷயம்.
நான் இருக்க மட்டும் முன்னோட்ட நடந்து வாரேன்.
வாரம் வாரம். ம்
ஏதோ நான் தமையனைத்தானே கும்பிடுறேன், இந்த தம்பிக்காரனை கும்பிடையில் தமையனைத்தான் என் குலதெய்வம் வச்சுக்கிற பிள்ளையார் தான்.
கும்பிட்றேனா? சரி. கும்பிடல, சரி கும்பிட்றேன். அவர் தானே பிள்ளையா தான். Right right right.
இப்போ உங்களோட கோயிலில் இது நடந்துண்டு வேலை நடந்துருக்கு. இப்போ அறிவிப்பினோம் இப்படி இப்படி பிரச்சனை என்னென்ன வேலை நடந்திருக்கு.
ஏன் நடந்துருக்கு. சரி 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 சரி.
இப்போ குல தெய்வங்கள் ஒன்று இருக்குமாக இருந்தால் அதை கைவிட்டா கைவிடக்கூடாது.
ஆ கைவிடக்கூடாது. ம் ம்
அது செய்கிற இது இப்போ முருகனுக்கு சொல்லும்.
ம்.
என்ன இப்படி வாரான், நீ என்ன என்னண்டாலும் பார்த்துக்கிட்டு செய்து விட, ஆ உன்னாலேல கூடிய அளவு செய்து விடு.
குர்ராப்பா ஆ என்ன ஆ பார்த்து செஞ்சு விடண்டா. சரி. ம்.
ஆனால் அவன் இங்கே நான் விடமாட்டேன், இருந்தாலும் நீ செய்து விடு, உன்னைத்தானே தேடி வாரான் சில விஷயங்கள் இருக்கதானே.
ஆ சரி, செஞ்சு விடு. தேடி வாரானா, நீ கொஞ்சம் இதை கொடு அந்த ஆ காய்க்கிற மாதிரியா?
நான் பெம்பலா கேட்கறது இறைவனை டைம் பெம்பலா கதைச்சு சில விஷயங்களை பெறலாம்.
சரியா, நடத்தலாம் நடத்தலாம். ம் ம்.
நீ தரமாட்டியோ நான் உன்னிட்ட வரணுன்னு கேட்கலாம்.
ஆ சில உரிமையாக கேட்பேன்.
ஓ உரிமையாக கேட்கலாம்.
ஆ கேட்குறது.
நான் உன்னிட்ட இப்போ எனக்கு ஏதோ ஒன்று ஒரு பிரச்சனை வருது என்றால், இப்போ மக்களால் சில பிரச்சனைகள் வருது, இல்லாட்டா மக்களால் தீர்த்து கொள்ள இல்லாதென்றால் இறைவனிட்ட போய் முறையிடுறது நேரடியாக.
ஆ ஆ ஆ ஆ
உங்களோட நான் சரிவர கதைப்பனாக இருந்தேன், நீங்கள் கதைக்கிற இல்லை நானும் கேட்கிறேன், கதைப்பனாக இருந்தால் நேரடியாக முருகன்கிட்ட போய் இப்படி ஒரு பிரச்சனை
இந்த விஷயம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னால் ஒன்றும் செய்து கொள்ளப்படலை, உன்னால் இது முடியுமோ முடியாதோ, முடியுமெண்டா தான் வருவேன், முடியாண்டா வரமாட்டேன்.
முடியாது முடியாதா? வேறு மாட்டேன், அவ்வளோதான். ம் ம்.
முடிஞ்சொழிய போ அதாவது முடிச்சு வைப்பர் தானே, இல்லை நான் முடிச்சு வைக்காட்டா அவர் உனக்கு முடிக்கலான்னு சொல்லிவிடுவார்.
பெற சரி, உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
நான் கேட்கிற கேள்விக்கிடையிலே அந்த விஷயம் முடிய இல்லை என்றால் அவர் எனக்கு செய்ய இயலாதுன்றது எங்களுக்கு மனப்பூர்வமாக விளங்கும்.
ஆ ஆ ஆ விளங்கிடும் விளங்கிடும். ம்.
அதை விலகி செல்ல வேண்டியது.
விளங்கிட்டு போகலாம். ஆ சரி, உண்மைதான் உண்மைதான்.
பேந்துள்ள நடைமுறையில் பேந்த கேட்கும்.
யோசிக்க. ம் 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 ம்.
அப்போ இப்படி கேட்டு எனக்கு சரி வரையில, பேந்து இன்ன வழியில நான் கேட்கணுமோ என்றொரு அறை அறை அறிஞர்களையும் கேட்கலாம் சில நேரத்தில்.
ரெண்டு. ஆ கேட்கலாம் கேட்கலாம். ரைட் ரைட் ரைட்.
இப்போ இப்படி நான் இந்த முறையில் போய் கும்பிட்டேன் எனக்கு கிடைக்க இல்லை, மன்றாடி என்ன செய்யலாம் என்று சொன்னால் உதுவும் ஒரு முறை தான்.
சரி வரலை, மன்றாடி பார்க்குறதா? ஆ ஆ ஆ. ரைட்
ஆனால் அவர் சொல்லுவார், இந்த இந்த முறையை அவர் நீ செய்ய இருக்க இல்லையே, இந்த முறையை நீ செய்ய இருக்க இல்லைன்னு ஏனென்று கேட்டால் அவர் சொல்லுவார், உன்னில புனிதம் இல்லை,
ரைட். ஆ ரைட் ரைட்.
சரியான புனிதம் இருந்தால் அது ஏற்றிருப்பார், உன்னில புனிதம் இல்லாதவன் இப்படி கேட்டபடியா நீ இனி பணிஞ்சு போ,
ஏற்றுப்பார். ம் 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 ம்.
பணிஞ்சு போய் கேட்கலாம் தான்.
உண்மைதான்,
புனிதம் இருக்குமா என்ன பணிய தேவை,
தேவையில்லை. அது சரி,
இரண்டும் ஒன்றரை கலக்கிறது.
ரைட்.
அந்த அந்த கலக்கிற தன்மை இருந்தால் அவர் உடனே கொடுத்துருவார்.
கொடுத்துட்டு வரேண்ணே.
உன்னோட கலக்கிற தன்மை வர மட்டும் வச்சிருப்பேன். இப்போ நான் பிறகு கேட்க கேட்க ஒன்றரை கலக்கிற தன்மை இறைவனோட வர மட்டும் அவர் சோதிச்சு கொண்டு தான் இருப்பார்.
ரைட், உண்மைதான். இருப்பார் என்ன?
ஆ இப்போ எங்களை யாத்திரைகள் வரையினும் அவைக்கு இப்போ ஒன்றும் இல்லை, ஒன்றரை கலக்கிற தன்மையால் குறைவு.
ஆ ஆ இல்லை, தன் மேலே பெருசாக இல்லை.
ஆனால் போக போக வரும்,
வருவேன். ம். வரும் வரும் என்ன?
இணைக்க இல்லாமல் வரும், யாத்திரையை செய்ய செய்ய வரும்.
உண்மைதான். வரும் வரும் வரும்.
நீங்கள் ஒரு வருஷத்திலேயே நான் நினைக்கிறேன் உங்களோட மனத்தில் என்ன இருக்கின்றதை எங்கள் நாங்கள் உணர்வோம், எங்களுக்கு தெரியும்.
அறிஞ்சிடலாமோ? ஆ. ம் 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 ம்
உங்களுக்கு இப்போவே விளங்குது இந்த புனிதமான யாத்திரையை நாங்கள் ஏதோ ஒரு வழியிலே கொண்டு போகணுமென்ற மனதிலே இருக்கின்றது.
ம். கொண்டு போகணும். இருக்கு இருக்கு இருக்கு. ஆ இருக்கு இருக்கோ.
அந்த மனம் உங்களுக்கு சொல்லு.
ஆ
அந்த அந்த துணிவு எல்லாருக்கும் இருக்க வேண்டாம். இந்த யாத்திரை சும்மா
நல்ல ஓகே.
இருப்பாங்க. ம்.
அடுத்தவன் பார்க்க சும்மா புனிதமாக தான் போகும்.
புனிதமாக உண்மைதான் உண்மைதான்.
இன்றைக்கு இங்கே விபுலானந்தர் பிறந்த மண், இந்த மண் தெரியுமில்லை உங்களுக்கு, மட்டக்களப்பு.
ஆ. ஓ மட்டக்களப்பு. ம். ஓ
அதிலேயும் கூட யாத்திரிகர்களுக்கு பெரிய தலங்கள் இருக்கிற இடமும் இங்கே தான்.
ரைட்.
எங்கள இடத்தை விட, யாழ்ப்பாணத்தை விட இங்கே கூடிய இதுகள் இருக்கு.
விட விட ஆ விட சனங்க கூடி நடம் கூடி நடம். ஆ ஆ
அப்போ அந்த மண்ணில் இந்த புனிதமான யாத்திரிகள் வரை எப்படி அவை அனுசரிக்கணுமோ அந்த அனுசரிப்பை எங்கள மனதுக்கு பூத்தோம்.
ஆ அவ்வளோத்துக்கு அந்த மண்ணுக்கு. ம் ம் என்ன
ஏன் எங்களை இப்படி செய்யணும்,
ரைட். செய்ய வேண்டிய தேவை அவைக்கு என்ன இருக்கு இருக்கு.
ஏன் இப்படி, என்ன தேவை அவைக்கு இருக்கு?
ஓ ஓ ஓ ஓ
நாங்கள் இன்றைக்கு மத்தியானம் சாப்பிட இல்லை என்று வந்தால் அவை எங்கே சாப்பிட்டியல், என்ன சாப்பிட்டியல், பின்னேரம் எங்கே சாப்பிட போறீர்கள் என்று கேட்க வேண்டிய தன்மை அவைக்கு என்ன?
ஓ போகிறீங்க எடு தேவையில்லை. ஏ உண்மைதான். ஓ, என்ன அது குடும்பமாக செய்கிறாங்க எல்லாருமா வந்து என்ன குடும்பமாக வந்து நிற்கிறாங்க.
அந்த யாத்திரைன்ற புனிதம் குடும்பமாக வந்து கேட்கணும் செய்யணும்.
ம் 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 ம்
அது ஏன் யாத்திரைன்ற புனிதம்? இந்த முறை இதுதான். அவை சில வரமாட்டார்கள் எங்களை இடையில கண்டு சொல்லுங்கள் என்னென்றால், நாங்கள் கிராமத்துக்கு போயில்லை, உங்களை கண்டா காணும்,
ம் காணும் மண்டமானே சொல்லிக்கிறேன். ம்
உங்களை கண்டா கைராமத்தை கண்டதுக்கு சரி என்னண்டா இந்த மனம் எங்க போகுது பாருங்க.
கண்டமாயிட்டேன். ம் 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 புஃப்.
ஏதோ இதில் நாங்கள் இறைவரிடத்துல சேர்க்கிறது நல்லது.
ம் ம்
ஏதோ எங்களை யாத்திரையர் நீங்களும் வந்துட்டீங்க, இதை புனிதமாக கொண்டு போகிறது நல்லது என்று நான் நினைக்கிறேன்.
கொண்டு போகணும். ம் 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 ரைட்.
இது சில சில வேற்ற குழப்பங்கள் வருது, அதுகளை தவிர்த்து
ஆ வரும் வரும். இது அது என்ன சிலர் வந்து அஹ், இது யாத்திரைக்கு போனாலே எங்களுக்கு நாங்கள் வைக்கிற நேர்த்தி நடக்கும் என்ற நினைப்பு இருக்கா ஆட்களுக்கு. அதான் இந்த பிழையான விஷயம்.
அதுதான் அந்த பிழைக்கிறது.
அதாவது சொல்லப்பட்ட கதிராமத்துக்கு யாத்திரை போங்க, இதை நினச்சி போங்க, நடக்கும்னு சொன்ன உடனே அது எப்படி போகிறதுன்ற விஷயங்கள் அவைக்கு மைண்டில் இல்லை.
அந்த விஷயத்தை வரும்.
ம்
இப்போ கைராமத்துக்கு நான் நேர்த்தியை வச்சு போகிறேன்னு சொன்னால் இந்த பிள்ளையை கரை சேர்க்கணும், அது இதண்டு போகிறது எல்லாம் யாத்திரையில் அவர் சேர்ப்ப.
இல்லை இல்லை சரி.
நான் இங்கே இணைக்கலாம், இங்கே வீட்டை இணைக்கிறது தானே.
ம் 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 ம்
சரியப்பா, நாங்கள் இப்படியே இணைச்சு போட்டு போவோம்.
ம் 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 ம்
போய்க்க மனதுக்கு சிந்தனை வர, அப்பா நீ இருந்தா காணும்,
காணும் காணும் அவ்வளோ காணும் தானே. ஆ எவ்வளோ காலம் வாழ போகிறோம் இங்கே இல்லையா?
அவ்வளோ காணும். இணைச்சதை தருவேன், சாப்பாடு தந்தா காணும் தானே.
ஆ சரி. காணும் தானே, அவ்வளோதான்.
வேறு என்ன கோட கோபுரம் எல்லாம் காட்டி என்ன நடக்குது?
அதுதான் என்ன செய்கிறது உண்மைதான்.
ஆனால் அவர் அதுகளை கொடுப்பார், இல்லையண்டு இல்லை.
கொடுப்பார் கொடுப்பார். ம் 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 ம்
முருகன் முருகப்பெருமான் அள்ளி கொடுப்பார், பாப்பர், திருப்பி எடுப்பார்.
ம் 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 ஓ ஓ ஆ
பாப்பர், நீ சரியான முறையில் கொண்டு போகாட்டால்
ஆ
காலத்தை போக்கில் திருப்பி எடுத்து போடுவேன், உனக்கு எதுவுமே வரா.
சரிப்படுத்துவார் உண்மைதான். வராது அது சரி.
விநாயகர் அப்படி ஆள் மேல கொடுக்காது, கொடுக்கவே மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ இருக்காது இல்லை இருக்காது.
கொடுத்தா திருப்பி எடுப்பார், அப்படியே வச்சிருப்பேன்.
ஆ சரி. ம்
கொடுக்க மாட்டேன், கரைச்சல் கரைச்சப்பட்டுத்தான் சரி.
கிடைச்சலாம். ஆ உண்மைதான்.
அதான் இறைவன் இறைவர் இப்போ கன இது எல்லாம் இருக்கு புராணங்கள்ல, அப்படித்தான் இருக்கு சில விஷயங்கள்.
ஆ உண்மை. ம்
அப்படி நானும் புராணங்கள் அதுகள் எல்லாம் படிப்பேன்.
பா பார்க்குறேன்.
நான் அப்படி சில விஷயங்கள் எங்களோட ஊர்களில் இதுவெல்லாம் தொழில் எனக்கு, எங்களோட தொழிலையும் செய்யணும்.
ஆ ஆ ஆ ஆ ரைட்.
அதுக்காக இதை இது மட்டும் தொழில் என்று தெரியல இல்லை, எங்களோட தொழிலையும் செய்து இதையும் செய்யும் இறைபக்தியோட மற்றது ஆன்மீகத்திலே ஒரு பத்து வீதமாக இருக்கும்.
ஆ சரி. செய்கிறது இல்லையா? சரி. இருக்கணும் என்ன வாழ்க்கையில் இல்லையா?
இறைவனிட்ட இறைவன்ற பதத்தை அடைகிறதுக்கு நாங்கள் யாத்திரையா செல்ல ஆன்மீகத்தில் ஒரு பகுதி எங்களுக்கு இருக்கும்.
ம் இருக்கும். ம் ம்
இருக்கு இல்லையாக இருந்தால் அந்த இறைபக்தி எங்களுக்குள்ள வரா.
ஆ வராது வராது. ரைட்.
சரி, வேறு என்ன கேட்கிறீர்கள்?
பெரிய உதவி. நீங்கள் உங்களோட அனுபவங்கள் கடந்தது, கடவுள் எப்படி முறையாக வழிபடுற முறைகளை நீங்கள் இதில் கூறியிருக்கீங்க.
சந்தோஷம்.
இப்போ இதுலேருந்து நான் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் கணக்கு இருக்குது. நான் திருப்பியும் இருக்கா அதற்கு பார்ப்பேன். அதே நேரத்தில் இதை பார்க்குற ஆக்களும் வடிவாக இதை ஆறுதலாக பார்த்துனீங்கன்னா உங்களோட பெரிய அனுபவங்கள், பேரனுபவங்கள்லேருந்து எங்களுக்கு சில வார்த்தைகளால் கிடைச்சிருக்கு.
ஆ சரி.
அதன் மூலம் எங்களோட வாழ்க்கையை உயரமாக கொண்டு போவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இந்த வீடியோ மூலம் எங்களுக்கு கிடைக்கும். பெரிய சந்தோஷம் சபா ஐயா, சபாசாமி, உங்கள் நேரத்தை ஒதுக்கி சாப்பிட்ட அப்புறம் வந்திருந்து இதை செய்ய மட்டும் செஞ்சு வந்ததுக்கு மிக்க மிக்க நன்றிகள் ஐயா.
நீங்களும் என்ன ஒரு ஒரு ஏதோ முதியவர் என்று நினைச்சும் சபா ஐயா என்று நினைச்சும் இன்றைக்கு நீங்கள் இப்படியான விஷயத்தை என்னிட கேட்டு அறிஞ்சதுக்கு உங்களுக்கு சிறு பிள்ளை என்று பாராமல் எனது பாராட்டையும் நன்றியையும் நன்றி.
இல்லை இல்லை அப்படி இல்லை, இது சரி. நன்றி நன்றி. தலை வணங்கி நன்றிகள் நன்றிகள். Thanks. நன்றி.